வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தை. இந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமா எப்படி இருக்க வேண்டும் என்று பலர் கேட்கிறீங்கள். ஆம், நீங்க கேட்கிறதும் எங்கள் காதுகளில் ஒலிக்கிறது. எப்படி மகிழ்ச்சியாக இருக்கலாம், எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், இல்லையே சதா கவலையாக இருக்கிறது என்று எண்ணிக்கொள்பவர்கள் பலர் எம் முன்னே இருக்கிறார்கள். நிச்சயம் நீங்க கேட்கிறது எந்த காதுக்குள் கேட்கிறது அப்படி அல்ல. அதாவது ஒவ்வொரு மனிதன்ற வாழ்க்கையும் மகிழ்ச்சிக்குரியதுதான். பாருங்கள், இறைவன்ற படைப்பே மகிழ்ச்சிக்குரியது. ஒரு தேவாரத்தை பாடுங்கள், பாடும்போது கூட உங்கள் மனம் வந்து பக்குவமாக இருக்கிறதை நீங்கள் அறிவீர்கள். அங்கேயே ஒரு உணர்வு நிலையை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள். ஆம், அப்படி பார்க்கும்போது இப்ப உதாரணமாக எனக்கு அப்பம் முப்பழம் அமுது செய்தருளிய தொப்பை அப்பனை தொழவினை அருமே. அங்கேயே சொல்லும், நீங்கள் தொப்பை அப்பனை தொழவினைகள் அறும். எங்களிடம் பற்றி கொண்டிருந்த தீய எண்ணங்கள் எல்லாம் விடுபட நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். யார் கையில் அது இருக்குது? எங்கள் கையில் தான் அது இருக்கிறது என்பதை உணர வேண்டும். ஆம், சதா கவலையாக எப்போதும் இராதீர்கள். ஏனென்றால் இயற்கையை பாருங்கள். எப்போதுமே இயற்கை எங்களுக்கு ஒரு படிப்பினையை தந்து கொண்டிருக்கின்றது. வானத்தை நீங்கள் எப்போதும் கண் திறந்தவுடன் ஜன்னலால் பார்க்கிறது ஒரு வானம். நீல வானத்தை பார்க்கும்போது தெளிந்த நீரோடையாக இருப்பதை பார்க்கின்றீர்கள். அந்த நீல வானம் எங்களுக்கு கற்றுத் தருவதை பார்க்கும் பொழுது அந்த நிறம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது பரந்திருக்கிற பரப்பை பார்க்கும்போது இவ்வளவு பரப்பு பரந்திருக்குது என்ன, அதுபோல உங்கள் மனமும் பரந்த மனமாக மகிழ்ச்சிக்குரியதாக்க வேணும். எல்லா வேலைகளிலுமே கஷ்டங்கள் இருக்கு, கடினங்கள் இருக்கு. நாங்க செய்யும் போது எங்களுக்கு தெரியும் இந்த வேலை கடினமா. ஆனால் கஷ்டப்பட்டு செய்வதுதான் எங்களுக்கு பின்னால பயனை கொடுக்கும். அந்த கஷ்டப்பட்டாலும் இஷ்டப்பட்டு நீங்கள் செய்ய வேணும். ஏனென்றால் சில மலைகள் ஏறி பாருங்கள், அங்கு நாங்கள் ஒவ்வொரு படியும் வைக்கும் போது களைப்பு எங்களுக்கு அந்த மூச்செடுக்கிறது களைப்பாக எங்களுக்கு இருக்கும். ஆனால் உச்சியை நாங்கள் அடைந்தவுடன் ஆகா வந்து சேர்ந்து விட்டோம், இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது, இவ்வளவு ஆனந்தமா இருக்குன்னு அந்த உச்சியில நின்று நீங்க பார்ப்பீர்கள். அப்படித்தான் உள்ளங்குளிர கூட குளிரும் ஆனந்தம் அடையக்கூடிய மகிழ்ச்சி உங்களுக்குள் வர வேணுமெண்டா உங்கள் எண்ணங்கள் சிறப்பாக அமைய வேண்டும். எப்படி எண்ணங்கள் சிறப்பாக அமையலாம் என்று கேட்கிறீங்க. அப்படி எண்ணங்கள் எப்படி நாங்க சிந்திக்கிறது? இப்ப ஒவ்வொரு மனிதனும் வானளவு சிந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களை இது வானளவு இல்லாவிட்டாலும் அதுக்கு கிட்டவாவது வந்து செல்லும். உங்கள் சிந்தனையை உயர்வாக எண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்தது திருப்தியை உங்கள் மனங்களில் ஏற்படுத்துங்கள். அது திருப்தி ஒருபோதும் வராது. ஏனென்றால் ஒரு நிகழ்வு செய்த பொழுது நாங்கள் அந்த நிகழ்வில சில குறைகள் இருக்கும். பிறகு இரவு வந்து அதை வருந்துவோம், ஐயோ இந்த நிகழ்வை இப்படி செய்திருக்கலாமே. அப்படி உங்களுக்கு ஒரு திருப்தி இன்மை வரைக்க தான் அடுத்த நிகழ்வை நீங்கள் செய்து கொள்வீர்கள். அது நிகழ்வுக்கு சரி. ஆனால் வாழ்க்கையில சில விடயத்துக்கு நீங்கள் திருப்தியாக இருக்க வேணும். அந்த திருப்தியை உங்கள் மனங்களுக்குள் எடுத்தீர்கள் என்றால் மனம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தானே இவ்வளவு மணித்துளிகள், இவ்வளவு நேரங்கள் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். என்னத்துக்கு தேடிக்கொண்டிருக்கிறோம்? வாழ்க்கையில மகிழ்ச்சியா சொல்லி சொல்லி கொண்டிருப்போம். ஆனா மகிழ்ச்சியாக நாங்கள் இருப்பது இல்லை. அதைத்தான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களோட மகிழ்ச்சியை தேட நான் உண்மையிலேயே சொல்லுகிறேன், நீங்கள் செய்து பாருங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள். வீட்டில் நின்று ஓடி பாருங்கள், கையை உயர்த்தி செய்து பாருங்கள், ஏதாவது ஒரு 5-10 நிமிஷம் செய்து பாருங்கள். உங்களோட உடலுக்கு ஒரு புத்துணர்வு இருக்கும். மன மகிழ்ச்சி என்றால் என்ன? உடலானது ஒரு புத்துணர்வு பெற்று ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. தியானம், இறை வழிபாடு, நல்ல புத்தகங்கள் வாசிக்கிறது, இவற்றினூடாக உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் வளரும். இவற்றினூடாக மனம் மகிழ்ச்சி அடையும். இயற்கையை பாருங்கள், ரசியுங்கள். அந்த இயற்கையின் ஒவ்வொரு இலைகளும் என்ன துளியாக இருக்கிறது, என்ன துளிப்புகளாக இருக்கிறது, அவற்றை பார்க்கும்போது. இவற்றை நாங்கள் செய்யாவிட்டால் நாங்கள் வந்து சதா எங்களோட வேலையில மட்டும் மூழ்கி கொண்டிருக்கிறோம்டா எங்களுக்கு ஒரு கவலை வரும். எனக்கு இவ்வளவு வேலை இருக்குதே, இது என்னடா என்று அப்படி கவலை வரும். அப்படி செய்யாது. வேலையையும் இலகுவாக்க பகிர்ந்து கொடுங்கள். உங்களோட குடும்பத்தில பலருக்கு பகிர்ந்து கொடுங்கள். அதனூடாக உங்களுக்கு இலகுவாக இருக்கும். எனவே மகிழ்ச்சி என்பது மனதுக்குரியது. அந்த மனதை கட்டியாளுகிற தன்மை எங்களிடம்தான் இருக்கிறது. ஆகவே நாங்கள் தேடி பார்ப்போம் எங்கள் மகிழ்ச்சி எங்கே இருக்கண்டு. நிச்சயம் நீங்கள் தேடி பார்த்தீங்களா, நீங்கள் நல்ல எண்ணங்களை எண்ணுங்கள், நல்ல நூல்களை படியுங்கள், நல்ல சிந்தனைகளை வளருங்கள். இவற்றினூடாக மகிழ்ச்சி தானாக வரும். விரும்பிய தொழிலை செய்ய முயற்சிக்கணும். விரும்பாத தொழிலை செய்யும் போதுதான் உங்களுக்கு கடினம் இருக்கும். விரும்பிய தொழிலை செய்து பார்க்கறதுக்கு முயற்சி செய்து பாருங்கள். சில நேரம் அந்த முயற்சி கூட உங்களுக்கு முயற்சியை தரும். நன்றி, வணக்கம்.